அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே,
ඔබතුමාට මිනිත්තු විනාඩි පහක කාලයක් තියෙනවා.
அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்றைய தினம் பகிரங்க நிதிசார் சட்டம் மூலம் மற்றும் பொருளாதார நிலைமாற்றம் தொடர்பான சட்ட மூலங்கள் தொடர்பான விவாதம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சட்டமூலம் தொடர்பாக இங்கே காரசாரமான வார வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பொருளாதார நிலைமாற்றம் தொடர்பான சட்டமூலத்திலே இரண்டு சொன்னால், இந்த பொருளாதார நிலைமாற்றம் தொடர்பான சட்டமூலத்தில் ஐஎம்எஃபினுடைய நிபந்தனைகளை அப்படியே சட்டங்களாக மாற்றுகின்ற நோக்கத்தோடு இந்த சட்டம் கொண்டு வரப்படுகின்ற வகையிலே இந்த சட்டமூலம் இங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அது தொடர்பான கடுமையான விமர்சனங்களை இந்த சட்ட மூலத்திற்கு எதிராக எதிர்த்தரப்பினர் முன்வைத்து வருகின்றார்கள். இதிலே இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படுவதனுடைய நோக்கம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுதல் என்பதுதான் பிரதானமான தலைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலையை அடைந்திருக்கின்றது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு புதிய சட்ட திருத்தங்கள் தேவை என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. அந்த வகையிலே இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சட்டத்தின் மூலமாக மாத்திரம் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியுமா என்பதை ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே வேதனைக்குரிய ஒரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த நாடு எழுபத்தைந்து வருடங்களாக இந்த பொருளாதார ரீதியாக முன்னேற முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் பதினேழாவது தடவை ஐஎம்எஃபிடம் சென்றிருப்பதாக நீங்களே இங்கே கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு பதினாறு தடவைகள் சென்றும் இந்த நாடு பொருளாதாரத்திலே முன்னேற முடியாத நிலைமையில் பதினேழாவது தடவையும் இந்த நாடு ஐஎம்எஃபிடம் செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு என்ன காரணம் என்பதனை ஏன் நீங்கள் இதுவரையில் சரியான முறையிலே தேடி பார்த்திருக்கவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். இங்கே பல மூத்த அரசியல் தலைவர்கள் இந்த அவையிலே ரெண்டு பக்கங்களிலேயுமே இருக்கின்றார்கள். ஆளும் தரப்பிலும் இருக்கின்றார்கள், எதிர்த்தரப்பிலும் இருக்கின்றார்கள். ஆனால் நானும் இந்த விவாதத்திலே ஆரம்பத்தில் இருந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றேன். யாராவது ஒரு துணிச்சலாக ஆக்கபூர்வமான யோசனைகளை இங்கே முன்வைக்கிறார்களா என்பதை நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உண்மையிலே யாரிடமும் அந்த துணிச்சலான உண்மையான ஒரு சட்ட திருத்தத்தை முன்வைக்கக்கூடிய அந்த தன்மையை யாரிடமும் அவதானிக்க முடியவில்லை. என்னை பொறுத்தவரையிலே இந்த நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் ஒரு நிலை மாற்றம் ஒன்று தேவை, பொருளாதார நிலை மாற்றம் ஒன்று தேவை. அந்த நிலை மாற்றத்தை பொருளாதார நிலைமாற்ற சட்டமூலம் ஒன்றை உருவாக்குவதற்கு அரசாங்கம் ஒன்றிற்கு மக்கள் ஆணை தேவை. அந்த மக்கள் ஆணை உள்ள அரசாங்கம் ஒன்றினால் தான் அவ்வாறான ஒரு சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு முடியும். அதே நேரத்திலே தேசிய கொள்கை ஒன்று தேவை. இந்த தேசிய கொள்கை என்பது இந்த பொருளாதார நிலைமாற்றம் தொடர்பான சட்டமூலம் இயற்றப்படுவதற்கு முன்னதாக இந்த நாட்டினுடைய நாட்டிலே நிலையாக எழுபத்தைந்து வருடங்களாக இருக்கிற பொருளாதார தேசிய கொள்கையில் ஒரு மாற்றம் வேண்டும். அந்த தேசிய அந்த தேசிய கொள்கை என்பது இந்த நாட்டை ஒரு சிங்கள பௌத்த தீவாக மாற்ற வேண்டும்.
මන්තුමා තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
ஏனைய இனங்களை மதங்களை இல்லாது ஒழித்து இதை ஒரு சிங்கள பௌத்த தீவாக மாற்ற வேண்டும். இந்த தீவு புத்தபிரானால் அருளப்பட்ட தீவு என்கின்ற மகாவம்ச புனைகதையில் இருந்து கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த தேசிய கொள்கை ஒழிக்கப்பட்டு மத சார்பற்ற தேசமாக இதனை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலே ஒரு கொள்கை மாற்றம் ஒன்று நீங்கள் நிலையாக செய்ய வேண்டும். அதற்கு இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். இந்த தீவில் இருக்கக்கூடிய இருந்த ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலாக இருக்கின்ற தமிழ் தேசத்தினுடைய இறைமையும் அதனுடைய சுயநிர்ணய உரிமையும் அங்கீகரிக்கின்ற வகையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு நீங்கள் முயல வேண்டும். அந்த திருத்தத்தின் பிற்பாடு நீங்கள் மேற்கொள்ளுகின்ற திருத்தங்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே உங்களுடைய நிலையான தேசிய கொள்கையான இனவாத கொள்கையை நீங்கள் கைவிட்டு ஒரு மதவாதம் இனவாதமற்ற ஒரு கொள்கையை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் ஒற்றையாட்சி முறைமையை நீங்கள் முதலிலே ஒழியுங்கள். அதற்கு பிற்பாடு மாத்திரம்தான் உங்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியுமே தவிர, மாறாக இந்த நாட்டு தீவை மையப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த பூகோள ஆதிக்க போட்டியிலே வலிமைமிக்க சக்திகளுக்கு எடுபிடிகளாக இருப்பவர்கள் இருப்பதன் இருந்து கொண்டு எந்த சட்ட திருத்தங்களை நீங்கள் கொண்டு வந்தாலும் ஒரு பொழுதும் இந்த நாட்டை நீங்கள் கட்டியெழுப்ப முடியாது என்பதனை நான் இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கின்றேன். அந்த அடிப்படையிலே இன்று கொண்டு வரப்படுகிற இந்த பொருளாதார நிலைமாற்றம் தொடர்பான இந்த சட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் ஆதரவு வழங்க முடியாமல் இருக்கிறோம் என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு இன்னுமொரு விடயத்தை பதிவு செய்து நான் முடிக்கின்றேன். இங்கே இந்த பொருளாதார முன்னேற்றம் என்ற பெயரிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னர் வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தேசத்தின் பொருளாதாரம் அளிக்கப்படுகிறதே தவிர முன்னேற்றப்படவில்லை.
අවසන් කරන්න මන්තුමා.
கடல்சார் பொருளாதாரம் குறிப்பாக திட்டமிட்டு அளிக்கப்படுகின்றது.
කාලය අවසන් කරන්න මන්තුමා.
நான் முடிக்கிறேன். கடற்கரையோரங்கள் அந்நிய சக்திகளுக்கு விற்கப்படுகின்றன. உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். அண்மையிலே ஆறுமுகம் தர்மரூபன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உள்நாட்டு சிறு கைத்தொழில் முதலீட்டாளர் ஒருவர் பெரியகுளம் கனராயங்குளம் வட வடக்கு பகுதியைச் சேர்ந்தவர். எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து அவருடைய தந்தையார் செங்கல் உற்பத்தியை செய்து வந்திருந்தார்.
අවසන් කරන්න මන්තුමා.
போர் காரணமாக அது சிறிது காலம் இடைநிறுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தில் அவர் தன்னுடைய உற்பத்தியை மீண்டும் ஆரம்பித்த பொழுது அவருடைய பகுதி போர் முடிந்த பிற்பாடு அங்கே இராணுவ முகாமாக மாற்றப்பட்டதால் அவருடைய உற்பத்தி இடம் மாற்றப்பட்டது. மீண்டும் அவர் இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே அந்த முகாமாக அகற்றப்பட்ட பிற்பாடு அங்கே தன்னுடைய உற்பத்தியை ஆரம்பித்து செயற்படுத்தி கொண்டிருந்த பொழுது கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கு சென்ற வனஜீவ ராசிகள் திணை வன பாதுகாப்பு திணைக்களத்தினர் அது தங்களுக்குரிய இடம் என்று கூறி அங்கிருந்த அனைத்து உற்பத்தி சாதனங்களையும் எடுத்துக்கொண்டு அங்கே உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களையும் கைது செய்து கொண்டு அவர்களுடைய முதலீட்டை முற்றாக அழித்து எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். இதுதான் உங்களுடைய அரசு தமிழ் தேசத்தை நோக்கி கையாளுகின்ற ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது.
ස්තුතියි මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
ஆகவே இந்த இவ்வாறு பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு நிவாரணம் வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய அணுகுமுறைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
நன்றி.